Let's go start. இப்போ வந்து இப்போ உள்ளே போயினுக்கிறதெல்லாம் எல்லாமே தமிழ் ஆளுங்க தான். நம்ம கூட வந்து ஸ்ரீலங்கா ஆளுங்க வந்துருக்காங்க. இங்கே இல்லை, அவங்க இருக்காங்க. இங்கெல்லாம் தமிழ் ஆளுங்க தான். இந்த வாட்டி வந்து ஃபஸ்ட்டு முறை தமிழில் மாஸ் நடக்க போகுது இஸ்ரேலில். அதுவும் வந்து பெத்லகேமில் இயேசு பிறந்த இடத்துல. அந்த மாதிரி எப்பவுமே நடந்தது கிடையாது.
இல்லையா?
இது வந்து ஏசாமியோட மலைப்பகுதி. முன்னாடி வந்து இந்த மாதிரி செட் பண்ணிக்கிறாங்க. ஆனால் வந்து உள்ளே வந்து போனவங்க போகணும். இந்த தூணுங்கள்லாம் தெரியுதுல்ல, இந்த தூணுங்களில் ஏசாமி வந்து கை வச்சு ஜெபம் பண்ணாரா. அங்கே சில பார்த்தீங்கன்னா கை வச்சு ஜெபம் பண்ண, அதாவது மலை பகுதியாக இருந்தது, அதை செதுக்கி ஒரு தூணாக்கிக்கிறாங்க. அதில் கை வச்சு ப்ரேயர் வேணால் என்ன எது வேணாலும் ப்ரேயர் பண்ணிக்கலாம், யாருக்கு தேவையோ. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ப்ரேயர் பண்ணுகிறாரு, நாங்களும் பண்ண போகிறோம். அப்படி தான் போக போகிறோம். இன்னும் உள்ளே போகணும். ஏசாமி
உலகத்தின் மிகவும் புனிதமான இடம். இயேசுவோட பிறப்பு சரித்திரம் இங்கே தான் வந்து விதைக்கப்பட்ட இடம். விதைக்கப்பட்ட இல்லை, துவக்கப்பட்ட இடம்.
ஏசாமி மாட்டுத் தொழுவத்தில் அதான் மாட்டுத் தொழுவத்தில் பிறந்தார். இது ஒரு மலையாக இருந்துச்சு, அப்போ ஒரு மாட்டுத் தொழுவத்தில் இருந்துச்சு. இப்போ வந்து கிறிஸ்டியானிட்டிலாம் வளர்ந்த பிறகு இந்த மாதிரி எல்லாமே இது பண்ணி வச்சுக்கிறாங்க.